விவாகரத்து செய்யப்போவதாக ஜெயம் ரவி ஒரு அறிக்கையை வெளியிட, அதற்கு ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கை ஜெயம் ரவியின் அறிக்கைக்கு நேர்மாறாக அமைந்தது. அதற்கு காரணம் ஆர்த்தி ஜெயம் ரவி மேல் வைத்திருக்கும் காதல்தான். அதாவது ஜெயம் ரவியை முதலில் காதலிக்க துவங்கியது ஆர்த்தி தான். ஜெயம் ரவியை ஒருதலையாக காதலித்த பிறகு சிங்கப்பூரில் வைத்து தான் காதலை தெரிவிக்கவே ஜெயம் ரவி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவரை ஒரு ரசிகையாகவே பார்த்துள்ளார். பிறகு ஆர்த்தி தனது குடும்ப நண்பரான குஷ்புவை வைத்து நேக்காக காயை நகர்த்தி தனது வலையில் வீழ்த்தி திருமணம் வரை சென்றுள்ளார். இந்த திருமணத்திற்கு ஆர்த்தி வீட்டில் முழு சம்மதம் தெரிவித்தாலும் ரவி வீட்டில் முதலில் மறுப்பு தெரிவித்ததாகவே கூறப்படுகிறது. தன்னுடைய மகனுக்கு இவ்வளவு பெரிய குடும்பத்திலிருந்து பெண் எடுப்பதை ஜெயம் ரவி அப்பா விரும்பவில்லை. இருந்தும் நடிகை குஷ்புவின் பேச்சுவார்த்தையால் தான் இந்த திருமணம் நடந்திருக்கிறது. தன் மகன்களை பக்கத்தில் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என நினைத்த ரவியின் தந்தை ஒரே இடத்தில் தனித்தனி வீடுகளில் தங்க வைத்திருக்கின்றார். இருந்தும் திருமணத்திற்கு பின்னர் 3 மாதத்தில் ரவியை பிரித்து தனியாக ஆர்த்தி அழைத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. தொடக்கத்திலிருந்தே ரவியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளவே ஆர்த்தி விரும்பினாராம். அதனால்தான் தனி ஒருவன் 2 படத்திற்கு கூட கால் சீட்டை ஒதுக்க முடியாத நிலையில் இருந்திருக்கிறார் ரவி. குடும்பத்திற்கு செல்லப்பிள்ளையாக வளர்ந்த ரவி தனிமையில் தவிக்க அவருடைய மன அழுத்தமே இந்த விவாகரத்திற்கு காரணமாக முடிந்ததாகவும் கூறப்படுகிறது.